வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். திருவொற்றியூர் நான்காவது தெற்கு வட்ட அதிமுக பூத்து கமிட்டி பொறுப்பாளர்கள் எஸ் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ தலைமையில் நியமனம். முன்னாள் முதல்வரும் தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழகம் முழுவதும் பூத்து வாரியாக ஒன்பது பேர் கொண்ட பூத் கமிட்டி பொறுப்பாளர்களை நியமிக்க வேண்டுகோள் விடுத்திருந்தார். இதனையடுத்து பெருநகர சென்னை மாநகராட்சி திருவொற்றியூர் மண்டலத்திற்குட்பட்ட நான்காவது தெற்கு வட்டத்தில் வட்ட செயலாளர் எஸ் கோபாலகிருஷ்ணன் ஏற்பாட்டில் திருவொற்றியூர் சண்முகபுரம் ஓம் சக்தி விநாயகர் டிரஸ்ட் திருமண மண்டபத்தில் முப்பத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மாலை நடைபெற்ற பூத்து கிளை கழக நிர்வாகிகள் அறிமுகம் மற்றும் ஆலோசனைக் கூட்டத்தில் நான்காவது தெற்கு வட்டத்திற்குட்பட்ட நூத்தி இருபத்தி நான்கு, நூத்தி இருபத்தி ஐந்து, நூத்தி இருபத்தி ஆறு, நூத்தி இருபத்தி ஏழு, நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்பது, நூத்தி முப்பத்தி ஒன்று, நூத்தி முப்பத்தி ரெண்டு ஆகிய எட்டு பூத்துகளுக்கான பொறுப்பாளர்களை திருவொற்றியூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவொற்றியூர் மேற்கு பகுதி செயலாளர் கே குப்பன் எக்ஸ் எம்எல்ஏ அறிமுகம் செய்து நியமனம் செய்யப்பட்டது. திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் முன்னாள் அமைச்சர் மாதவரம் வி மூர்த்தி முன்னிலையில் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட பொறுப்பாளரான அனைத்து உலக எம்ஜிஆர் மன்ற தலைவரும் முன்னாள் அமைச்சருமான டி கே எம் சின்னையா பார்வையிட்டார். இந்நிகழ்ச்சியில் கழக இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை மாநில துணைச் செயலாளர் K V S Subha Devarajan, Kanchi மண்டல தொழில்நுட்ப பிரிவு தலைவரும் திருவொற்றியூர் ஏழாவது வட்ட அதிமுக மாமன்ற உறுப்பினர் டாக்டர் கே கார்த்திக், திருவொற்றியூர் மேற்கு பகுதி பொருளாளர் ஆர் சச்சிதானந்தம், திருவொற்றியூர் மேற்கு பகுதி அம்மா பேரவை செயலாளர் பி செல்வம், ஆறாவது தெற்கு வட்ட செயலாளர் ஆர் மணிக்குமார் எக்ஸ் எம்சி, அவைத்தலைவர் ஆர் ராஜா, எம் டி சேகர், நான்காவது தெற்கு வட்ட நிர்வாகிகள் P Kathirvel, V Muthiah, R Manohar ex M C, S Balakrishnan, A Rukmani, T Bhaskar, M A George, P Thiyagarajan, C Gajendran, N Janardhanan, N Poomari, V Arputham, K Loganathan, G Raji Chellaiah, நா ஷியாம் சுந்தர் மற்றும் திருவொற்றியூர் பேச்சாளர் ஜி ஜீவா ஆகியோருடன் கிளை கழக நிர்வாகிகள், வட்ட நிர்வாகிகள், செயல் வீரர்கள், வீராங்கனைகள் பலர் கலந்து கொண்டார்கள்.